லட்சியங்கள் அதை அடைவதற்கு எது தடையாக வந்தாலும் உடைச்சு போடுன்னு ஒரு பெண்ணை பார்த்து ஒரு தலைவர் சொல்லக்கூடிய இதை விட பெரிய ஒரு ஃபெமினிஸ்ட் உலகத்தில் இருக்கவே முடியல அந்த பெரியார்கள் ஆனால் எந்த இப்ஸ் பட்ஸ் எதுவுமே இல்லாமல் ஃபெமினிசம் பேசிய ஒரே தலைவர் அந்த பெரியார்கள் நீங்கள் நம்புறீங்க இல்லையா சிலைகள் எல்லாம் பேசுவோம் சிந்திப்போம் அப்படின்னு அப்படி அது உண்மையாக இருந்திருந்தால் பெரியாருக்கு சொல்லியிருப்பாரு நீங்கள் செருப்பு மாலை போடும் போதே

இன்னைக்கு இந்த நாட்டில் யாருக்குமே இல்லாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல இந்த இருந்து தான் லிபர்டி கிரியேஷன்ஸ் உருவாக முடியும் என்பதை இன்று நாம் நிரூபித்திருக்கிறோம் ஏன்னா எந்த இடத்துலையும் நீங்கள் எந்த விதமான லிபர்டிஸும் கிடையாது நீங்கள் ஊடகத்துறை நண்பர்களாக இருக்கட்டும் முதல்ல அங்கிருந்தான் ஆரம்பிக்கணும் இருக்கட்டும் திரைப்பட துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும் அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும் எழுத்தாளர்களாக இருக்கட்டும் யாருக்கும் பேச்சுரிமை உரிமை கிடையாது சிந்தனை உரிமை கிடையாது எந்த லிபர்ட்டியும் கிடையாது சொல்கிறது தான் லிபர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலிலே இன்று இங்கு ஒரு லிபர்டி கிரியேஷன்ஸை உருவாக்கி எல்லாருடைய லிபர்டிக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட நம்முடைய தலைவர் தந்தை பெரியார் அவர்களைக்காக ஒரு ஓடிபி பிளாட்ஃபார்மை இன்று உருவாக்கி இருக்கிறோம் என்றால் அது இந்த உலகத்துக்கே வந்து வழிகாட்டியாக இருக்க வேண்டியே இருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான செயல் இங்கே பேசும் பொழுது ஆனால் கலிபூவம் கொண்ட பேசும் பொழுது பெரியார் எப்படி முதல் முதல்ல கம்ப்யூட்டர் வந்தப்போ அது வந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு ரூம் அளவு இருக்கும் கம்ப்யூட்டர் அதை போய் பார்த்துட்டு ஒரு குழந்தையை போல மகிழ்ச்சியோடு அவர் வந்ததை பற்றி எடுத்து சொன்னார்கள் ஏன்னா ஒரு சயின்டிஃபிக் இன்னோவேஷன் மேலே ஒரு புதிய முயற்சி மேலே தந்தை பெரியார் அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை அது வந்து இந்த மனிதர்களை அடுத்த கட்டத்திற்கு அடுத்த நிலைக்கு எடுத்து செல் தலைமுறை தலைமுறையாக அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனை மனிதநேயத்தோடு பார்த்த ஒரு தலைவர் வந்து நிச்சயமா அறிவியலை நேசிக்கத்தான் செய்வார் அப்படிப்பட்ட நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் அவர் எப்படி வந்து எல்லா இன்னோவேஷன்ஸை பற்றியும் அவர் பேசியிருக்கார் நம்முடைய டைரக்டர் பேசும் பொழுது எப்படி ஒரு அந்த காலகட்டத்திலேயே இன்னைக்கு வரைக்கும் ஜோக்ஸ் இருக்கு பெண்களுக்கு சமைக்க தெரியுமா இப்போ என்ன யாரை பார்த்து கேட்க மாட்டாங்க மேடையில் இருக்கவங்க வேற யாரையும் கேட்க மாட்டாங்க என்ன அருள்மொழியை பார்த்தா தான் சமைக்க தெரியுமா கேட்பாங்க இல்லையா ஸோ இதுதான் அந்த ஒரு பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய மனநிலை ஒரு பெண் என்றால் சமைக்க தெரிய வேண்டும் பெண் என்றால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கோம் இதையெல்லாம் இன்னைக்கு உடைக்க கூட முடியாத காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல என்னைக்கோ இன்னைக்கு அதற்கு வழிகாட்டியாக இருந்த தலைவர் தான் தந்தை பெரியார் அதே போல ஒரு பெண் இன்னைக்கு நிறைய பெண்கள் சொல்றாங்க எனக்கு கல்யாணம் வேண்டாம் குழந்தை வேண்டாம் ஒரு ஆராய்ச்சியில் கூட வீழ்ச்சி பார்த்துட்டு இருந்தேன் உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்கள் யாருன்னு கேட்டா திருமணமான ஆண்கள் மகிழ்ச்சியான பெண்கள் யாருன்னு கேட்டால் திருமணம் ஆகாத பெண்கள் ஆனால் இப்போ நிறைய பெண்கள் வந்து எனக்கு திருமணம் வேண்டாம் நான் எனக்கு குழந்த வேண்டாம் அந்த உலகத்துல நிறைய குழந்தை இருக்கு நான் எதுக்கும் வேண்டிய அவசியம் இல்லை இதையெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் சிந்தித்து நமக்காக சொல்லித் தந்திருக்கக்கூடிய உண் உம்முடைய நட்சியங்கள் அஹ் அதை அடைவதற்கு எது தடையாக வந்தாலும் உடைச்சு போடுன்னு ஒரு பெண்ணை பார்த்து ஒரு தலைவர் சொல்லக்கூடிய இத விட பெரிய ஒரு ஃபெமினிஸ்ட் உலக இருக்கவே முடியாது அந்த பெரியாரு எல்லாரும் ஒரு இஃப் பட்டை எல்லாம் வச்சுதான் சொல்லுவாங்க பெமினிஸ்ட்ன்னு சொல்லி இருக்கவங்க எல்லாம் ஆனா எந்த இஃப் பட்ஸ் எதுவுமே இல்லாம பெமினிசம் பேசிய ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் அதே போல எந்த விஷயமாக இருந்தாலும் மனிதனே அது அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும் ஜாதியால் அந்த ஜாதி பெயரால் தொடர்ந்து ஒடுக்கப்படக்கூடிய சமூகங்களாக இருக்கட்டும் மக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளாக இருக்கட்டும் எல்லாத்தையும் உடைந்து எரிந்து ஒரு டோட்டல் ஐக்னோ கிளாஸ்டாக வாழ்ந்த ஒரு மனித தான் தந்தை பெரியார் அவர்கள் இன்னைக்கு நம்முடைய இளைய தலைமுறை டெக்னாலஜி எல்லா விதத்திலும் நமக்கும் இன்னைக்கு டெக்னாலஜி பயன்படக்கூடிய வகையிலே மற்றவங்களுக்கும் நமக்கு எதிரணியிலே எதிரிலே முரணாக நிற்கும் கூடியவர்களுக்கும் அதே டெக்னாலஜியை பயன்படுத்த தெரியும் இன்னைக்கு அந்த டெக்னாலஜி வழியாக ஒவ்வொரு நாளும் தவறான செய்திகள் வெறுப்பு காழ்ப்பு மனிதநேயம் மனித மனித இனத்திற்கே எதிராக இருக்கக்கூடிய சிந்தனைகள் இதை தொடர்ந்து பரப்பிக் கொண்டே வருகிறார்கள் இது இங்கே மட்டும் இல்லை ஒவ்வொரு நாட்டிலையும் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல் என்னன்னா இந்த வெறுப்பு அப்படிங்கிற அரசியலை வந்து விதைத்துக்கொண்டே இருக்கிறார்கள் தூவிக்கொண்டே இருக்கிறார்கள் மக்களை மூட நம்பிக்கைகளை நோக்கி இழுத்துக்கொண்டே சென்று கொண்டே ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு சிந்தனைகளுக்கு பின்னால் இழுத்துட்டே போயிட்டு இருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த டெக்னாலஜியை அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தி இந்த தவறான செய்திகளை திரும்ப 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 பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் நாமும் இதை கையிலே எடுத்து அதுவும் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒன்று என்னன்னா இத்தனை இளைஞர்களை இங்கே பார்க்கும் பொழுது நிச்சயமாக நான் மறுபடியும் சொன்ன இங்கே மேடையில அந்த ஸ்க்ரீனில் கூட போட்டிருந்தாங்க பிஜேபி என்னுடைய படத்தை போட்டு பிஜேபிக்கு நன்றின்னு நீங்கள் யாரும் அவரை நினைச்சிருக்க கூட அறிவுக்காக நான் வந்து தெளிவாக சொல்றேன் அது ஏன் பிஜேபிக்கு நன்றினா ஒரு தலைமுறையே இந்தியா மட்டும் இல்லை இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு இளம் தலைமுறை ஏன்னா நம்ம பொதுவாக தமிழர்கள் கொஞ்சம் மறதி இருக்கும் பழசெல்லாம் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி தரமாட்டோம் எங்கே இருந்தோம் எங்கேருந்து வந்தோம் என்னென்ன போராட்டங்களை கடந்து வந்திருக்கிறோம் எதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்றதில்லை அதனால அந்த பழமையை போற்றக்கூடிய பாதுகாக்கக்கூடிய அந்த சிந்தனை இல்லாத காரணத்தால் இன்னைக்கு நீ படிச்சுட்ட படித்து வெளிநாட்டில் வேலை பார்க்கற ஒரு பெரிய இடத்துல இருக்க அதை தான் சொல்லி தருவோம் அதை புகழ்கிறோமே தவிர அந்த நிலைக்கு உங்கள் மகனோ மகளோ வருவதற்கு தந்தை பெரியாரை போல நம்முடைய திராவிட இயக்கத்தை போல அதில் இருக்கக்கூடிய எத்தனை போராட்டங்கள் எத்தனை சிந்தனையாளர்கள் இந்த இடத்தை கொண்டு வந்து நம்ம இருக்கிறார்கள் அப்படிங்கிற வரலாறு நம்ம சொல்லி தராத அந்த காரணத்தால நம்ம பிள்ளைங்களே சொல்லுவோம் இது எதுக்கு ரெசர்வேஷன் இது வந்து மெரிட் முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க திருப்பி திருப்பி என் ஜாதி சர்டிபிகேட்லாம் கேக்குறீங்க இது வந்து தப்பா தெரியல நீங்க தானே ஜாதி வளர்க்குறீங்க அப்படிலாம் கேட்பாங்க அப்படிப்பட்ட ஒரு சூழலைக்கு நாம் தான் உருவாக்கி இருக்கிறோம் அதனால பெரியார் அதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளவா தெரியாத ஒரு இடத்திலே அவர்கள் இருந்தார்கள் நூறு வருஷம் தாண்டி தாண்டி சார் இப்ப வந்து அவருடைய சில மேல காவி சாயத்தை ஊத்துறாங்க அவரை கொச்சைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு அவர் பேசி இதாக இல்லைன்னா உங்களை மாதிரி நீங்க நம்புறீங்க இல்லையா சிலைகள் எல்லாம் பேசுவோம் சிந்திப்போம் அப்படின்னு அப்படி அது உண்மையாக இருந்திருந்தா பெரியாருக்கு சொல்லியிருப்பார் நீங்கள் சிறப்பு போடும் போதே எல்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்கான்னு பார்த்து போடுப்பா என்ன பிரயோஜனம் இல்லைங்க அதுக்காக வருத்தப்பட்டிருக்க மாட்டார் அப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஏன் வந்து இவ்வளோ கேவலப்படுத்தணும் ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க தொடர்ந்து ஏன் அவரை கொச்சைப்படுத்த துடித்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று இவர்கள் தொடர்ந்து கொச்சைப்படுத்த கொச்சைப்படுத்த தான் அடுத்த தலைமுறை இந்த மனிதன் யார் என்ற கேள்வியோடு அவரை பற்றி படிக்க ஆரம்பித்தது பேச ஆரம்பிக்கிறது இன்றைக்கே பெரியாளுங்க யாருமே தெரியல யாருமே தெரியாத இருந்த ஒரு சூழ்நிலையிலே இருந்த வட மாநிலங்களில் ஒரு போராட்டம் நடக்கிறது என்றால் பெரியாரின் படத்தை கையிலே தூக்கி பிடித்துக்கொண்டு தான் இங்கே போராட்டம் நடத்தப்படுகிறது அதனால் நான் பிஜேபிக்கு நன்றி சொல்ல வேண்டும் தொடர்ந்து நீங்கள் எங்களை எடுக்கணும் தொடர்ந்து எங்களை நீங்கள் வந்து எங்களுடைய கருத்தியல்களை உன் கருத்தல் இல்லாதனால கருத்தியல் ரீதியாக எங்களை எதிர்க்க முடியாது உங்களுக்கு தெரிந்த விதங்களில் எங்களை தொடர்ந்து எதிர்க்க எதிர்க்க எதிர்க்கத்தான் மறுபடியும் அடுத்த தலைமுறையின் மனதிலே எங்கள் கருத்துக்களை எங்களுடைய விதைகளை நாங்கள் தொடர்ந்து விதைத்து கொண்டே இருக்க முடியும் அதற்கான மிக முக்கியமான ஒரு வழித்தடமாக ஒரு பெர்ஃபெக்ட் வெஹிக்கலா தான் இன்னைக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் என்று உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மை உருவாக்கிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தொடர்ந்து இது வந்து மக்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து தக்க வைக்கக்கூடிய ஒன்றாக மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒன்றாக இதை நீங்கள் தொடர்ந்து அதை வந்து வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரொபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியது இல்ல கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல்